TamilMint நேயர்களுக்கு வணக்கம். delhi முதலமைச்சர் arvind kejriwal அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டிருக்கார். நேற்று மாலை அமலாக்கத்துறை அதிகாரிகள் arvind kejriwal வீட்டுக்கு சோதனை செய்ய போயிருந்தாங்க. சோதனையோட முடிவில் அவரை கைது பண்ணியிருக்காங்க. அவரை ரிமாண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. delhi அரசின் மதுபான கொள்கை விவகாரத்தில் முறைகேடு ஈடுபட்டதாகவும் அதனால் ஆதாயம் அடைந்ததாகவும் சொல்லி வழக்கு பதியப்பட்டு இந்த வழக்கில் இப்போ arvind kejriwal கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே அமலாக்கத்துறை அவருக்கு பல்வேறு முறை சம்மன் கொடுத்தும் ஒரு வாட்டி கூட அவர் ஆஜராகாமல் இருந்துகிட்டு இருந்தார். நடுவில் வந்து அவர் நேரில் ஆஜராகிறதுக்கு நீதிமன்றத்தில் விலக்கும் வாங்கியிருந்தார். இந்த நிலையில் நேற்று உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்குக்கான சம்மனுக்கு எதிராக அவர் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் இடைக்கால நிவாரணம் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்க முடியாது அப்படின்னு delhi நீதிமன்றம் சொன்னதை அடுத்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் அதை கைது பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் delhi துணை முதலமைச்சராக இருந்த மணிஷ் சிசோடியா கடந்த ஆண்டு பிப்ரவரி 26ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். இன்னமும் வந்து அவர் சிறையில் இருக்கார். இதே வழக்கில் பிஆர்எஸ் கட்சியுடைய தலைவர் சந்திரசேகர் ராவுடைய மகளும் telangana எம்எல்சி உறுப்பினருமான k Kavitha ஜனவரி 31ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தான் அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய கைது நடைபெற்றிருக்குது. இந்தியாவில் முதல் முறையாக ஒரு சிட்டிங் முதலமைச்சர் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா arvind kejriwal தான். இதுக்கு முன்னாடி ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டார். அப்போ கூட வந்து ஆளுநர் மாளிகைக்கு அவர் அழைத்து செஞ்சு அவருடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்த பிறகு தான் இடி அதிகாரி கைது பண்ணாங்க. ஆனால் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவாலை முதல் முறையாக அவர் சிட்டிங் சிஎம்ஆ இருக்கும் போதே கைது பண்ணியிருக்காங்க. இதனால அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அவர் சிறையில் இருந்தபடியே முதலமைச்சராக தொடர்வார். அவர்கிட்ட இலாக்காக்கள் இல்லை அப்படின்னாலும் அவர் முதலமைச்சராக தொடர்வார் அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சி தெரிவிச்சிருக்கு. இந்த தொடர்பான வழக்கு வந்து இன்னைக்கு வந்து அவசர வழக்காக உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. நேற்று இரவு தாக்கல் செய்யப்பட்ட அந்த ரிட் மனுவை காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த அபிஷேக் மனுசிங் சிங்வி தாக்கல் பண்ணியிருந்தார். இதை வந்து சீஃப் ஜஸ்டிஸ் முன்னாடி இன்னைக்கு நம்பர் பண்ண சொல்லி கேட்கும்போது அவர் வந்து ஸ்பெஷல் பெஞ்ச் இதுக்காக நாங்கள் வந்து ஃபார்ம் பண்ணுறோம், அங்கே போய் இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த வழக்கு தொடர்பாக சிஜே கிட்ட பேசின அபிஷேக் மனுசிங் சிங்வி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இன்னும் ஒரு ஓட்டு கூட போட ஆரம்பிக்கல, தேர்தலே நடைமுறைக்கு வரல, அதுக்குள்ள இன்னைக்கு வந்து ஒரு சிட்டிங் சிஎம் கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னா தேர்தல் தொடங்கின பிறகு எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் சிறைக்கு செல்லப்படுவார்கள், கம்பிக்கு பின்னால் இருப்பார்கள், அதனால் தயவு செஞ்சு சீக்கிரம் நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொன்ன பிறகு ஒரு ஸ்பெஷல் பெஞ்ச் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்குது. இதில் நீதிபதிகள் சஞ்சீவ் கண்ணா, எம் சுந்தரேஷ், பீலா திரிவேதி அவங்க வந்து நீதிபதிகளாக இருந்திருக்காங்க. இந்த பீலா திரிவேதி தான் இந்தியாவில் இருக்கிற அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளில் நீதிபதியாக இருந்துகிட்டு இருக்காங்க. ஒன்று அவங்க தனி நீதிபதியாக இருக்காங்க, இல்லை வந்து அவங்களுடைய பெஞ்ச், அவங்க இருக்கிற பெஞ்ச் வந்து அந்த வழக்கை விசாரிக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்துச்சு. அதன் அடிப்படையில் இந்த வழக்கும் அவர் இருக்க பெஞ்சுக்கே மாற்றப்பட்டிருப்பது அப்படிங்கிறது வந்து மீண்டும் ஒரு ஐயத்தை எழுப்பி இருக்கு. இந்த வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு நிவாரணம் கிடைக்குமா இல்லையா அப்படிங்கிறது விசாரணை முடிவில் தான் தெரிய வரும். விசாரணையில் இடி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அமலாக்கத்துறை அதிகாரிகளை arvind kejriwal வேவு பார்த்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை நீதிமன்றத்தில் வச்சிருக்காங்க. delhi மாநிலத்தைச் சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை கூட அவரால் நியமிக்க முடியாது, delhi அரசின் அதிகாரிகள் அனைத்தும் துணைநிலை ஆளுநருக்கு தான் இருக்கு அப்படின்னு ஒன்றிய அரசு ஒரு சட்டத்திருத்தம் கொண்டு வந்த பிறகு தான் சார்ந்த ஒரு அரசுடைய அதிகாரிகளே சொந்தமாக நியமிக்க முடியாத ஒரு முதலமைச்சர் ஒன்றிய அரசுடைய அதிகாரிகளை வேவு பார்த்தார் அப்படின்னு சொல்கிறது ஏற்புடையதாக இல்லை. இருந்தாலும் இந்த வாதம் நீதிமன்றத்தால் எப்படி பார்க்கப்படும் அப்படிங்கிற விவகாரம் இருக்குது. ஜனவரி 31ஆம் தேதி கைது செய்யப்பட்ட கவிதா அவர்களுடைய பிணை மனுவும் இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. அதில் வந்து நீதிபதிகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு அரசியல்வாதி என்பதனாலேயே அவங்க நேரடியாக நீதிமன்றத்துக்கு உச்ச நீதிமன்றத்தை அணுகி பிணை கேட்பது சரியான நடைமுறை கிடையாது. அவங்க கீழமை நீதிமன்றத்தில் முறையிட்டு அவங்களுடைய தரப்பு நியாயங்களை பேசி என்ன நிவாரணமோ அதை பெற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் கிட்டத்தட்ட அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இதே நிலைமை தான் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. delhi மதுபான கொள்கை வழக்கில் கைது செய்யப்பட்ட இன்னொரு நபர் யார் அப்படின்னா அரவிந்தோ ஃபார்மாவை சேர்ந்த பினாக்கா சரத் சந்திரா ரெட்டி. அவர் வந்து கடந்த 2022ஆம் ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படுறார். அவர் வந்து கைது செய்யப்பட்ட அடுத்த 5வது நாள் வந்து அவர் வந்து 5 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்கி பாஜக கொடுக்கிறார். அதை தொடர்ச்சியாக வந்து மணிஷ் சிசோடியா பிப்ரவரி 26, 2023 கைது செய்யப்படுறார். அப்படியே விசாரணை நடைபெற்றுட்டு இருக்கும்போது ஜூன் மாதம் சரத்சந்திரா ரெட்டி வந்து அப்ரூவராக மாறுகிறார். ஜூன் 1, 2023 சரத்சந்திரா ரெட்டி அப்ரூவராக மாறுகிறார். அதே ஆண்டு நவம்பர் 8ஆம் தேதி சரத்சந்திரா ரெட்டி பாஜகவுக்கு இன்னும் 40 கோடிகளை தேர்தல் பத்திரங்கள் மூலமாக நிதியாக அளிக்கிறார். அவருடைய நிறுவனமான ஏபிஎல் ஹெல்த் கேரும் அரவிந்தோ ஃபார்மும் சேர்ந்து இந்த நிதியை கொடுத்திருக்குது. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட 62 கோடி ரூபாயே வந்து இந்த சரத்சந்திரா ரெட்டி தேர்தல் பத்திரமாக கொடுத்திருக்காரு. இதுல வந்து 44.5 கோடி வந்து பாஜகவுக்கே கொடுத்திருக்காரு. அமலாக்கத்துறை கைது செய்யப்பட்ட அடுத்த நாள் தேர்தல் பத்திரங்கள் வாங்கப்பட்டிருக்குது. 5வது நாள் அது என்கேஷ் செய்யப்பட்டு வங்கியில் கொடுத்து பணமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அப்படிங்கும்போது இது பாஜகவுடைய சதியா அப்படிங்கிற இன்னொரு கேள்வி இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலை சிக்க வைப்பதற்கான ஒரு சூழ்ச்சியாகவும் இது பார்க்கப்படுது. ஏற்கனவே மணிஷ் சிசோடியா வழக்குலையும் சரி, அரவிந்த் கெஜ்ரிவால் வழக்கு கொடுக்கப்பட்ட சம்மன்லையும் சரி, அவங்க என்ன குற்றத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லப்படலை. மணிஷ் சிசோடியா முறைகேடில் ஈடுபட்டிருக்கலாம், அவர் ஆதாயம் அடைந்திருக்கலாம்னு சொல்கிறாங்களே ஒழிய என்ன ஆதாயம் அடைந்தார் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமோ ஆதாரங்களையோ இடி சமர்ப்பிக்கவில்லை. ஆம் ஆத்மி கட்சியே வந்து ஒரு குற்றவாளியாக சேர்த்துருக்காங்க. ஆனால் அவங்களும் பணம் பெற்றதற்கான எந்த ஒரு டாக்குமெண்டல் எவிடன்ஸும் இடி கிட்ட இல்லை. அடுத்தபடியாக அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு கொடுக்கப்பட்ட சம்மனில் அரவிந்த் கெஜ்ரிவால் வச்ச ஒரே கேள்வி, என்ன சம்மன் கொடுக்குறீங்க, சரி நான் குற்றவாளியா அல்லது சாட்சியா அப்படின்னு சொன்னாங்க. அமலாக்கத்துறையுடைய சட்டத்தின்படி ஒருத்தர் சாட்சியா இல்லை குற்றவாளியான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு தொடர்ச்சியாக நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு இருந்துச்சு. இந்த கைது, அதுக்கு பின்னாடி இந்த அப்ரூவராக மாறப்பட்டது, தேர்தல் பங்கு பத்திரங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது delhi அரசியலில் பாஜக மேலோங்குவதற்காக, ஆம் ஆத்மி கட்சியை முடக்குவதற்காக இந்த சதிவலை பின்னப்பட்டிருக்கோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எழுது. ஏற்கனவே கைது செய்யப்பட்ட மணிஷ் சிசோடியாவாக இருக்கட்டும், ஹேமந்த் சோரனாக இருக்கட்டும், எல்லாருக்கும் வந்து இடியால் கைது செய்யப்பட்ட யாருக்கும் பிணை கொடுக்கப்படலை. ஆனால் பாஜக கூட்டணிக்குள் இருக்கிற அஜித் பவாருடைய சகாவான நவாப் மாலிக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. பாஜக கூட இருக்கவங்களுக்கு ஒரு நீதியும் பாஜகவுக்கு எதிரான இருப்பவர்களுக்கு ஒரு நீதியும் அப்படிங்கிறது தான் நாட்டில் நடைபெற்றுட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவால் பிணையில் வெளிவருவதற்கான சாத்தியக்கூறுகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒருவேளை அவர் வெளியே வந்தால் கூட அவர் எந்த அளவுக்கு தேர்தலை எதிர்கொள்வார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காங்கிரஸ் கட்சியோட நிதி நிதி ஆதாரங்கள் அனைத்தும் முடக்கப்பட்டிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருக்கார், ஹேமந்த் சோரன் கைது செய்யப்பட்டிருக்கார். அடுத்தபடியாக வந்து விசாரணை வளையத்துக்குள்ளே வந்து தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் யாதவ் இருக்காங்க. telangana வில் பிஆர்எஸ் தலைவருடைய மகள் கைது செய்யப்பட்டிருக்கார். தமிழ்நாட்டில் விஜயபாஸ்கர் வீட்டில் ரைடு, ஜி ஸ்கொயர் வீட்டில் ரைடு, ஏற்கனவே செந்தில் பாலாஜி சிறையில் இருக்கார், பொன்முடி மகன் மீது வழக்கு. இப்படியாக புலனாய்வு அமைப்புகளை மட்டுமே வைத்து இந்த தேர்தலை பாஜக சந்தித்து விடலாம் அப்படின்னு எதிர்பார்க்குது. அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு பாஜகவுக்கான ஒரு ஆதரவை பெற்றுத்தரும் அல்லது பாஜகவுக்கு மீது எந்த அளவுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படுத்தும் அப்படிங்கிறது வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் 4ஆம் தேதி தான் தெரிய வரும். இன்னும் இந்த தேர்தல் நடைமுறை தொடர்ந்து போய்கொண்டே இருக்கும் வேளையில் அடுத்தடுத்த தலைவர்கள் கைது அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இதெல்லாம் ஜூன் 4ஆம் தேதி வரப்போகிற முடிவில் தான் தெரியும் மக்கள் இதை ஏற்கிறாங்களா இல்லை வெறுக்கிறார்களா அப்படிங்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால் நியாயமான முறையில் வழக்கு விசாரணை செய்யப்பட்டு வெளியே வருவார் அப்படின்னு நம்புவோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.